Welcome to JM student's edu-friend. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது தமிழ் இலக்கண பயிற்சிகளுக்கான கண்டினியூஷன். பொருத்தமான வேற்றுமை உருபுகளை சேர்த்து முறையான தொடர்களாக ஆக்குக. இங்கே வேற்றுமை உருபுகள், வேற்றுமை உருபுகள்னா என்ன? ஐ, ஆல், கு, இன், அது, கண், இதுதான் நமக்கு வேற்றுமை உருபுகள். அவனால், அப்போ ஆள், அவனை, அது ஐ. இந்த மாதிரி வேற்றுமை உருபுகளை சேர்த்து இதை ஒரு தொடராக நம்ம அமைக்கணும். ஸோ ஃபர்ஸ்ட் என்ன கொடுத்துருக்கோம் கொஸ்டின் என்னன்னா, குமரன் வீடு பார்த்தேன். இதுல வந்து சென்டென்ஸ் கம்ப்ளீட்டே ஆகலை. அப்போ வேற்றுமை உருபு எங்க கொடுக்கணும்? குமரனை வீட்டில் பார்த்தேன், வேற்றுமை உருபு போட்டு எழுதணும். ஸோ அடுத்தது செகண்டு, மாறன் பேச்சுத்திறன் யார் வெல்ல முடியும்? இதை எப்படி எழுதணும்? மாறனின் பேச்சுத்திறனை யாரால் வெல்ல முடியும் அப்படின்னு எழுதணும். போட்டி வெற்றி பெற்றது கலைச்செல்வி பாராட்டுகள் குவிந்தன. இப்போ வேற்றுமை உருபு இல்லைன்னா அது ஒரு சென்டென்ஸே இல்லை. இப்போ நம்ம வேற்றுமை உருபு சேர்த்து எழுதணும். போட்டியில் வெற்றி பெற்றதால் கலைச்செல்விக்கு பாராட்டுகள் குவிந்தன. அனைவர் அன்பு அழைத்தவன் துன்பம் தர யார் மனம் வரும்? அனைவரையும் அன்பால் அழைத்தவனுக்கு துன்பம் தர யாருக்கு மனம் வரும் அப்படின்னு எழுதணும். சரியா? அடுத்தது சான்றோர் மதிப்பு கொடுத்து வாழ்வு உயரலாம்னு இருக்கு. இப்ப இங்க என்ன வேற்றுமை உருபு கொடுக்கலாம்? சான்றோருக்கு மதிப்பு கொடுத்தால் வாழ்வில் உயரலாம் அப்படின்னு எழுதணும். ஸோ வேற்றுமை உருபு போட்டு ஒரு தொடரா நம்ம மாத்தணும். இது கண்டிப்பா நமக்கு இந்த பயிற்சி வினாக்கள்ல கேட்கிறாங்க. பொருளை அறிந்து தொடர் அமைக்க அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ அங்க என்ன கொடுத்துருக்காங்க பார்த்தா, முடிந்தால் தரலாம், முடித்தால் தரலாம் அப்படின்னு ரெண்டு வாக்கியம் இருக்கு. இப்போ முடிந்தால் தரலாம்னா இயன்றால் தரலாம் அப்படின்றது அர்த்தம். இன்னொன்னு முடித்தால் தரலாம்னா அந்த காரியத்தை முடிச்சதுக்கு அப்புறமா தரலாம். ஸோ இந்த ரெண்டுத்துக்கும் நமக்கு வேற வேற மீனிங் இருக்கு. அதுதான் பொருளை அறிந்து தொடரமைக்கன்னு கொடுத்துருக்காங்க. இதுக்கு என்ன எழுதலாம்? ஏழைகளுக்கு முடிந்தால் பொருளுதவி தரலாம் அப்படின்னு எழுதணும். முடித்தால் தரலாம்னா என்ன எழுதலாம்? வேலையை முடித்தால் ஊதியம் தரலாம் அப்படின்னு எழுதணும். அடுத்த கொஸ்டின் பார்த்தோம்னா, விடியல் வனப்பு இரு சொற்களையும் ஒருங்கிணைத்து தொடரமைக்க அப்படின்னு ஒரு கொஸ்டின் கேட்பாங்க. இதெல்லாம் விட்டுட்டு வந்துடாதீங்க, இதெல்லாம் ரொம்ப ஈஸி. இப்ப ரெண்டுமே வர மாதிரி ஒரு தொடர் அமைக்கணும், அவ்வளவுதான். விடியல், விடியல் வானம் வனப்புடன் காட்சி தரும். ஸோ எப்படி எழுதுனாத விடியல் வனப்பு ரெண்டும் நமக்கு ஒரே வாக்கியத்துல வரணும். விடியல் வானம் வனப்புடன் காட்சி தரும். வனப்புடன் என்ன அர்த்தம்? அழகுடன் காட்சி தரும்னு அர்த்தம். சரியா?
அடுத்தது ஃபோர்த்து கொஸ்டின், உவமை தொடர்களை சொற்றொடர் அமைத்து எழுதுக. உவமை தொடர்கள்னா என்ன? இது மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்றது என்னது? உவமை தொடர்கள். அதை ஒரு சொற்றொடர் அமைச்சு எழுத சொல்றாங்க. ஸோ ஃபர்ஸ்ட் என்ன கொடுத்துருக்காங்கன்னா, தாமரை இலை நீர் போல அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. இதுக்கு ஒரு வாக்கியம் நம்ம அமைக்கணும். என்ன எழுதலாம்? தாமரை இலை நீர் போலனா என்ன அர்த்தம்? பட்டும் படாம இருக்கிறது. இதுதான் தாமரை இலை நீர் போலன்னு சொல்றது. ஏன்னா தாமரை இலை நீர் போட்டா அது அங்கங்க நிற்குமே தவிர அதுல இருக்காது இல்லையா? அதான் பட்டும் படாம இருக்கிறது. இதுக்கு நண்பரே ஆனாலும் அரசனிடம் தாமரை இலை நீர் போல பழக வேண்டும் அப்படின்றது கரெக்டா இருக்கும். அடுத்தது கிணற்று தவளை போல அப்படின்னு அர்த்தம். கொஞ்சம் ஒரு வட்டத்துக்குள்ளேயே இருக்கிறவங்க என்னன்னு சொல்லலாம், கிணற்று தவளை போலன்னு சொல்லலாம் இல்லையா? இதுக்கு என்ன நம்ம வாக்கியம் எழுத போறோம்? நான் மட்டும் அறிவாளி என்று கூறுபவர் கிணற்று தவளை போன்றவர். கரெக்ட் தானே? அவர் மட்டும் அறிவாளினா மற்றவங்களாம் அறிவாளி இல்லையா என்ன? ஸோ அவர் கிணற்று தவளை போன்றவர். அடுத்தது எலியும் பூனையும் போல. ரொம்ப ஈஸி, இதெல்லாம் நீங்களே சொல்லிடுவீங்க. நானும் என் தங்கையும் எலியும் பூனையும் போல சண்டையிட்டு கொள்வோம். இது ஈஸியா நம்ம வாக்கியத்தில் அமைக்க முடியும். அடுத்து அச்சாணி இல்லாத தேர் போல. ஒரு தேருக்கு அச்சாணி ரொம்ப முக்கியம். அச்சாணி இல்லைன்னா என்ன பண்ணாது, அந்த தேர் நகராது. அப்போ இதுக்கு என்ன நம்ம வாக்கியம் அமைக்கலாம்னா, ஆசிரியர் இல்லாத வகுப்பறை அச்சாணி இல்லாத தேர் போல நிலை குலைந்து போய்விடும். சரியா? அடுத்தது உள்ளங்கை நெல்லிக்கனி போல. உள்ளங்கை நெல்லிக்கனின்னா வெளிப்படையா தெரிகிற ஒரு விஷயத்தை தான் நம்ம என்னன்னு சொல்லுவோம், உள்ளங்கை நெல்லிக்கனி அப்படின்னு சொல்லுவோம். இப்போ இதுக்கு என்ன எழுதலாம்? கல்வியை ஆர்வத்துடன் கற்றால் வெற்றி என்பது உள்ளங்கை நெல்லிக்கனி போன்றது. வேறொரு பொருள் அமையுமாறு சொற்களை சேர்த்து தொடரமைக்க. ஸோ வேற வேற நமக்கு மீனிங் வரணும். ஸோ அந்த மாதிரி சொற்றொடர் அமைக்க சொல்றோம். அவங்க கொடுத்துருக்க கொஸ்டின் என்னன்னு பார்த்தோம்னா, மாணவர்கள் வரிசையில் நின்று அறிவியல் கண்காட்சியை கண்டனர்னு கொடுத்துருக்காங்க. இப்போ இதை ரெண்டு விதமா நம்ம எழுதணும், வேற வேற மீனிங் வர மாதிரி. மாணவர்கள் வரிசையில் நின்று அறிவியல் கண்காட்சியை கண்டனர், இது ஒரு சென்டென்ஸ், இது ஒரு மீனிங். ரெண்டாவது, மாணவர்கள் வரிசையில், மாணவர்களோட வரிசையில நின்று அறிவியல் கண்காட்சியை கண்டனர். மாணவர்களுக்குன்னு ஒரு கியூ இருக்கும் இல்லையா, அதுதான் மாணவர்கள் வரிசை. மாணவர்கள் வரிசையில் நின்று அறிவியல் கண்காட்சியை கண்டனர். ஸோ கமா கரெக்டாக போட்டு இந்த ரெண்டு சென்டென்ஸ், இது ரெண்டும் வேற வேற மீனிங். இங்க வந்து மாணவர்கள் வரிசையில் நின்று பார்த்தனர் வருது, இது மாணவர்களின் வரிசையில் நின்று பார்த்தனர் அப்படின்ற ஒரு மீனிங் வரும். அடுத்தது கார்புள்ளி இடாமல் எழுதுவதால் ஏற்படும் பொருள் மயக்கத்திற்கு சான்று தருக. இதெல்லாம் கேட்டாங்கன்னா ரொம்ப ஈஸி, விட்டுட்டு வந்துடாதீங்க. கார்புள்ளினா கமா, கமா போட்டு எப்படி எழுதணும், எழுதுறதுனால அதோட பொருள் எப்படி மாறுது, இதுக்குதான் ஒரு எக்ஸாம்பிள் கேட்குறாங்க. சான்றுனா எக்ஸாம்பிள். இப்போ அதுக்கு அவன் அண்ணன் வீட்டிற்கு சென்றான் அப்படின்னா ஒருத்தன் அவனோட அண்ணன் வீட்டுக்கு போறான். அவன் அண்ணன் வீட்டிற்கு சென்றான், அவனோட அண்ணனே வீட்டுக்கு போறான். ஸோ ரெண்டும் வேற வேற மீனிங் இல்லையா? ஸோ இதுதான் அதுக்கான எக்ஸாம்பிள். சான்றுனா எக்ஸாம்பிள். ஒரு எக்ஸாம்பிள் கேட்டிருக்காங்க, எழுதியிருக்கோம். அடுத்தது சொல்லுருபுகளை பிரித்தும் சேர்த்தும் தொடரமைக்க. சொல்லுருபுகளை பிரித்தும் சேர்த்தும் தொடரமைக்கன்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இதுல என்னென்னலாம் கேட்பாங்கன்னு பார்த்தா முன், இதுவும் அதே மாதிரிதான். சேர்த்து வச்சா ஒரு மீனிங், தனித்தனியா எழுதினா ஒரு மீனிங். இப்போ இந்த இடத்துல அவன் முன் வந்து கூறினான் அப்படின்னா அர்த்தம் வாலண்டியரா வந்து சொல்றது. அவன் முன் வந்து கூறினான், அவன் முன் வந்து கூறினான், ஒருத்தரோட முன்னாடி வந்து கூறுறது. அப்ப அவன் முன் வந்து கூறினான் இப்படி எழுதணும். இதெல்லாம் ரொம்ப ஈஸி, ஈஸியா 2 மார்க்ஸ் வாங்கிடலாம் இதுலலாம். தானே அப்படின்னு கொடுத்தாங்கன்னா அவன் தானே சொன்னான், இது ஒரு மீனிங். அவன் தானே சொன்னான் அப்படின்னு சொல்லுவோம்ல, அந்த மீனிங். இன்னொன்னு அவன் தானே சொன்னான் அப்படின்றது இன்னொரு மீனிங். நெக்ஸ்ட் கொண்டு, அவன் புதுச்சட்டை அணிந்து கொண்டாடினான். ஸோ புது சட்டை போட்டா அது ஒரு கொண்டாடமா இருக்கும் இல்லையா, நமக்கு ஒரு ஜாலியா இருக்கும் இல்லையா, அதான் புது சட்டை அணிந்து கொண்டாடினான். இன்னொரு மீனிங் என்ன, அவன் புதுச்சட்டை அணிந்து கொண்டு ஆடினான். அப்போ கொண்டாடினான் சொன்னா அங்க ஒரு மீனிங் வருது, அணிந்து கொண்டு ஆடினான் சொல்லும்போது வேற ஒரு மீனிங் வருது. விட்டான், இதுக்கு முருகன் மீனை பிடித்து விட்டான். மீனை பிடித்துனா மீனை பிடிச்சிட்டான்னு அர்த்தம். முருகன் மீனை பிடித்து விட்டான், இப்ப மீனை பிடிச்சிட்டு மறுபடியும் அதை விட்டுட்டான் அப்படின்னு அர்த்தம். ஸோ இந்த மாதிரி கேட்டா மிஸ் பண்ணாம எழுதுங்க, ஈஸியா அதுல நம்ம 2 மார்க் வாங்கலாம். ஸோ இந்த மாதிரி முன், தானே, கொண்டு, விட்டான் இதெல்லாம் அடிக்கடி நமக்கு எக்ஸாம்ல கேட்கக்கூடிய ஒரு கேள்வியா தான் அது இருக்கு. அடுத்தது பார்த்தோம்னா சலசல, வந்து வந்து, கலகல, விம்மி விம்மி இவற்றில் இரட்டை கிளவி தொடர்களை எழுதி அவற்றை எழுதும் முறையை கூறுகன்னு கேட்டோம். ரொம்ப ஈஸி, நம்ம சின்ன வயசுல இருந்து படிச்சுட்டு இருக்கோம். எது எது இரட்டை கிளவி? இதுல சலசல, கலகல, இதுதான் இரட்டை கிளவி. அப்போ எது இரட்டை கிளவி? சலசல, கலகல இரட்டை கிளவி தொடர்கள் ஆகும். அவற்றை எழுதும் முறை என்னன்னு கேட்டா இரட்டை கிளவி தொடரை பிரித்து எழுதக்கூடாது. அப்போ சலசல கலகலன்றது நம்ம சேர்த்து தான் எழுதணும். சல சல கல கலன்னா பிரிச்சு எழுதக்கூடாது. ஏன்னா பிரிச்சா அதுக்கு பொருள் இல்லை. புரியுதா? சல என்ன பொருள் இருக்கு? ஒரு பொருளும் இல்லை. கலை என்ன பொருள் இருக்கு? ஒரு பொருளும் இல்லை. ரெண்டும் சேர்ந்தாதான் சலசல சலசலன்னு ஆறு ஓடுது, கலகலன்னு பேசினா அப்படின்னு அதுக்கு ஒரு மீனிங் வரும், பொருள். ரெண்டும் சேர்ந்தாதான் அதுக்கு பொருள்.
அப்ப இந்த வந்து வந்து இரட்டை கிளவி கிடையாது. ஏன் அது இரட்டை கிளவி கிடையாது? வந்து வந்த பிரிச்சா நமக்கு பொருள் இருக்கு, வந்துன்றதுக்கு பொருள் இருக்கு. அப்ப அது அடுக்கு தொடர். பொருள் இருந்தா அது அடுக்கு தொடர், பொருள் இல்லைன்னா அது இரட்டை கிளவி. இங்க அவங்க இரட்டை கிளவி தான் கேட்டிருக்காங்க, அதை எழுதும் முறையும் கேட்டிருக்காங்க, எழுதியாச்சு. ஸோ இரட்டை கிளவிக்கு என்ன எழுதும் முறை? இரட்டை கிளவி தொடரை பிரித்து எழுதக்கூடாது, சேர்த்தே எழுத வேண்டும். சரியா? இதுதான் இதுக்கான ஆன்சர். அடுத்தது திருவளர் செல்வன், திருவளர் செல்வன் இவற்றில் சரியான தொடர் எது? அதற்கான இலக்கண விதி யாது? இதுதான் கொஸ்டின். திருவளர் செல்வன் இங்க இச்சு இருக்கா? திருவளர் செல்வன் நமக்கு இச்சு இல்லை. இது ரெண்டுத்துல எது கரெக்ட் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா திருவளர் செல்வன் தான் கரெக்ட். ஏன் திருவளர் செல்வன் கரெக்ட்னு சொல்றோம்னா, திருவளர் வளர்ன்றது இங்க நமக்கு வினைத்தொகை. வினைத்தொகைனா மூன்று காலத்துக்கும் பொருந்தத வினைத்தொகைன்னு சொல்றோம் இல்லையா? வினைத்தொகையோட பக்கத்துல நமக்கு வல்லினம் மிகாது, அங்க இச்சு நமக்கு வராது. அப்ப எது கரெக்ட்? திருவளர் செல்வன் தான் கரெக்ட். ஸோ அதுக்கான ஆன்சர் திருவளர் செல்வன் என்பதே சரியான தொடர். ஏனெனில் வினைத்தொகையில் வல்லினம் மிகாது. திருவளர் வளர்ன்றது வினைத்தொகை, மூன்று காலத்துக்கும் பொருந்தும். சரியா? Okay, thank you.